யாரு நான் மெண்டலா இல்ல என்னை மெண்டல்னு சொல்றியே நீ மெண்டலா அப்படின்னு கேட்ட மாதிரி இருக்கு.
ஆ, நான் எதுக்கு இந்த வார்த்தை சொல்லிக்கிட்டு இப்போ வந்தோம்னா, இப்போதான் ஒரு வீடியோ பார்த்தோம் நாங்க.
ம். இல்ல அதாவது பழைய அஞ்சு ரூபா நோட்டை கொண்டே கொடுத்தாக்கா அஞ்சு லட்ச ரூபா காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஏமாந்துட்டோம்னு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சு போலாமா, இதுக்கு உங்களுக்கு என்ன ஒரு சுயநினைவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு தான் இவங்க சொல்லி சொல்றாங்க, எல்லாம் உங்களை மாதிரி மெண்டல்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க, அதான் நான் மெண்டலா இல்ல நீ மெண்டலா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னேன்.
ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இஷ்டம் போல இருக்கத்தான் செய்வாங்க.
அம்மா தாயே ரைட்டு ஒத்துக்கிறேன் விடுங்க.
நெசந்தே உழைக்காம ஈஸியா எதுவும் கிடைக்காது.
ம்
அப்படி கிடைக்கிறது எதுவும் நிலைக்காதுன்னு பல தவணை நான் சொல்லியிருக்கேன். கேட்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருந்து லாட்ரி எடுக்கிறாங்க. லாட்ரி எடுக்கிறது நான் சொல்லியிருக்கேன், நீங்க ஆயிரம் ரூபா அங்கிட்டு போட்டா மட்டுமே உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும்.
ம்
நீங்க அந்த ஆயிரம் ரூபாயை உண்டியல்ல போட்டீங்கன்னா ஆஹ், ஒரு நாளைக்கு வியாபாரம் இல்லாத அன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து சூப்பரா செலவு பண்ணலாம்.
ம்
அது தெரிய மாட்டேங்கி.
ஓ ஓ வீட்டு உண்டியல்ல, நான் நினைச்சேன் கோயில் உண்டியல்ல போட சொல்லியே.
ஆஹ், கோயில் உண்டியல்ல போட்டா ஊராவங்க எடுத்து செலவு பண்ணுவாங்க.
ரைட் ரைட்.
നീ വരണ്ട, അത് ഇങ്ങോട്ട് മാറി കിടക്കായിരുന്നു.
ஆனா
ആ ഞാൻ ഇപ്പൊ അതിന്റെ കൂട്ടത്തിലെടുത്ത് കിടത്തി. എന്നാ ഈ പട്ടിക്ക് കടിച്ചെടുത്ത് അതിന്റെ കൂട്ടത്തിൽ കിടത്തിക്കൂടായിരുന്നോ?
அப்ப
அல்ல ഇത് നമ്മൾ അത് ചെയ്ത് കൊടുക്കണല്ലേ?
ആ എന്നെ വിളിക്കായിരുന്നു അവിടെ നിന്നും കൊണ്ടേ പട്ടി.
ഓ അങ്ങനെ വിളിച്ചതാ, അത് ശരി.
அதாவது இப்ப நாங்க பட்டியை பாக்குறதுக்கு நாயை பாக்குறதுக்கு கிளம்புனோங்க.
ம்
எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி ரொம்ப நாளா ரொம்ப
ரொம்ப நேரமா அழுதுகிட்டே இருக்குன்னு சேச்சி சொன்னாங்க. பெரிய நாய் வந்து இந்த வெள்ளை இருந்துச்சு பாத்தீங்களா, அடிபட்டு இருந்துச்சு, அது ரொம்ப நேரமா அழுதுகிட்டே இருக்குது, அதுதான் வ- வந்து என்னன்னு பார் சாந்தான்னு சொல்லி சொன்னாங்க. அதான் இப்ப கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நம்ம கிளம்பலான்னு வீடியோ எடுத்தோம். அவங்க சொல்லிட்டாங்க வர வேண்டாம், பக்கத்துலதான் கிடக்குது அந்த குட்டி எல்லாம், அதை எடுத்து தான் பக்கத்துல போட்டுக்கிற சொ- நம்மளை போட சொல்லி அழுதுகிட்டு இருக்கு சாந்தான்னு சேச்சி சொன்னா, சேச்சி எடுத்து போட்டோன்னே பேசாம இருக்குதான். அதை கூட அதனால செய்ய முடியல. எல்லா வேலையும் சாந்தாவாலதான், எல்லாம் சாந்தாவால கெட்டது அப்படி இல்லை, எல்லாமே சாந்தாவால கெட்டது.
அ- அதுவுமே அதுவுமே ஒரு வீடியோ பாத்துருக்கோம். அது அதுவும் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். வாத்து பூரி அப்படி போய்கிட்டு இருக்கும், வாய ஆ ஆன்னுக்கிட்டே போகுமே தன்னால வரணும். அந்த மாதிரி ஊட்டி வளர்க்குற பிள்ளைங்க இதை எடுத்து எடுத்து நான் பக்கத்துல போட்டனால அது அதுவா வந்து படுக்கும்னு அதை நினைச்சுக்கிட்டு இருக்கு.
உம் அப்பு சாப்பிடு அப்பு அப்படின்னு நம்ம அப்பு ஊட்டுறோம்ல, நாளைக்கு அவன் கடிக்க கூட போக மாட்டேன். இப்ப பார்த்தாக்க ஒரு ரெண்டு மூணு நாளாவுக்கு என்னைய கூட காங்க விட மாட்டேங்கிறேன். என்னன்னு கேட்டாக்க, அங்க நான் வரும்போது இங்க இருந்து குறைச்சிக்கிட்டு பயந்து ஓடுறேன். அந்த அன்னைக்கு வேக்சின் போட்டாங்களா உன்னை பெரிய நாய்க்கு வந்து அப்படி நெட்டு போட்டுட்டாங்க. மச்சாங்க துள்ளி பறந்துட்டாங்க அம்புட்டு பேர். யாரு நாய் எங்க போச்சுன்னே தெரியல. மறுநாள் காலையில தான் வீட்டு பக்கமே வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பயமுறுத்தி வச்சனால ஆம்பளையால யாரை பார்த்தாலுமே கொர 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 கொரன்னு குறைச்சிக்கிட்டே இருக்குதுங்க இப்பெல்லாம்.
அல்ல ஆமாங்க, கூ- கூட்டிகிட்டு வந்து நாய்க்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஒரு நாய்க்கு தான் இன்ஜெக்ஷன் போட முடிஞ்சு.
எல்லாம் அஞ்சு நெட்டு வந்துச்சு, அஞ்சையும் பிடிச்சு புள்ளாந்து அஞ்சு பேர் அஞ்சு நெட்டை கொண்டுகிட்டு வந்தாங்க.
ம்.
ஒருத்தனத்தை பிடிக்க கிடைச்சு, நம்ம பெரிய மட்டும் தான் பிடிக்க கிடைச்சிச்சு. அவன் பெரிய மட்டும் பிடிச்சிட்டு இப்ப மாட்டிக்கிட்டு என்ன இப்படி எங்க அப்படி பார்த்த பார்வை இருக்கணுமே, சூப்பரா இருக்கு.
ஐயோ, மாட்டிக்கிட்டே பாக்குறேன் வலையில என்னைய வச்சு. அஹ், அப்ப என்ன சொல்ற மாதிரி என்னைய வச்சு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறீங்களே, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இப்படி வலைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காங்களே, கேள்வி கேப்பாடு இருக்கா எங்க வீட்டுல? நான் நாலு பொண்டாட்டி கட்டினேன், ஒரு பொண்டாட்டியை கூட காணமுடா அப்படிங்குது அது.
ஒரு பொண்டாட்டியும் காணோம்.
அப்பத்தான் நான் சொன்னேன், சமயத்துக்கு நமக்கு நல்ல நேரம் இருந்தாக்க, அதாவது அப்படி நல்ல நேரம்னு நான் சொல்ல வரல, அதாவது நம்ம மாட்டிக்கிறோம்னு தெரிஞ்சாக்கோ அக்கம் பக்கத்து ஆளுங்களெல்லாம் பாத்துக்க கூடாது, தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடுறா அப்படின்னு
முதல்ல தா உசுறுதே மிச்சம், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க உசுருன்னு நினைப்பாங்க போல.
நான் பிடிக்கிறேன். ம் அந்த கதை ஆயிருச்சு.
அந்த கதை ஆயிப்போச்சு. என்னங்க? ஆ ஆ
ம் அந்த கதை மாதிரியே தான் எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ம்
என்ன அதாவது ஒரு தர்மம் பண்ணாலுமே அது தனக்கு மிஞ்சிதான்றது கரெக்டா தான் இருக்குது. என்னங்க, யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இப்போ ஓடுறோம், ஒரு நாய் துரத்தி வருதுன்னாக்க நம்ம சேஃப்டி தான் நம்ம போய் அடைச்சோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் பக்கத்துல வந்தவன் எங்கன்னு நம்ம தேடுவோம். அதுதானங்க உண்மை. கண்டிப்பா.
சரி, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இப்படி வச்சுக்கோங்க.
ம் ம்
ஆ கா காலையில் தோசைங்க.
ம் ம்
நான் ஏன் இப்படி பிடிச்சிக்கிறேன்னா, அவர் ஒட்டில் இருக்கிறாரு, விழுந்துடக்கூடாதேன்னு பிடிச்சிருக்கேன். நம்புங்க, நம்ப சொல்லிட்டு
என்னைய வச்சு நீ காமெடி காமெடி ஒன்றும் பண்ணலையே.
கேளுங்க. என்ன சொன்னேன்?
ம் அத அது சாப்பாடு இன்னைக்கு
பிடிக்கலப்பா, விடுங்கப்பா. அல்ல வேண்டாம் நீ. காலையில் தோசைங்க. கரண்ட் பீஸா போச்சுங்க, கொஞ்சம் எனர்ஜி வந்து கொண்டு
எனர்ஜி வரட்டும் வரட்டும் வரட்டும். சரி சொல்லு சொல்லு.
அல்ல வேண்டாம், கண்ணு பொசுக்குன்னு கலங்கிரும் எனக்கு.
ம், காலையில காலையில
ஆமாம், காலையில் தோசை, தேங்காய் சட்னி, க்ரீம் பீஸ் குழம்பு, பட்டாணி குழம்புங்க.
ம்
அது மத்தியானத்துக்கு அதே பட்டாணி குழம்பு, பைத்தங்காய் மெழுக்கு வரட்டி. மெழுக்கு வரட்டினா மெழுக்கு வரட்டினா என்னக்கா, மெழுகு போடுவீங்களா, மிளகு மிளகாப்பொடி போட்டு வரட்டி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்க. இல்லை, சும்மா பச்சை மிளகு, மஞ்சள் பொடி, கடுகு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு க கருவேப்பிலை போட்டு வெடிக்க விட்டுட்டு இந்த பைத்தங்காய் எவ்வளோ எவ்வளோ நீள பீஸில் நறுக்கி போட்டு எண்ணெயிலே வதக்க விடுறதுங்க. அதிக எண்ணெய் ஊற்ற மாட்டோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் தண்ணி ஊற்றாமல் வதக்குறது. பச்சை மிளகாயோட காரத்துலேயே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் சப்ப பிடிக்காது அவ்வளோவா. ஆமாம், இவங்க இவங்களுக்கு கொஞ்சம் மெல்ற விஷயமெல்லாம் பிடிக்காது, பண்ணு மாதிரி இருக்கிற விஷயந்தே ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது. ம் அப்படின்னு இல்ல, என்னென்ன இல்ல என்னடா அண்ணன் ரெண்டு பேரும் ஒரே இல்ல கையை எடுத்து பேசணும்ல அதுக்காக.
இடுப்புல கையை இருந்து போயிருச்சே, தெரியாம சொல்லிவிட்டேன்.
என்னடா அண்ணனும் அக்காவும் ஒரே ஈக்குவலா இருக்கான்னு பாக்காதீங்க. இங்க பாருங்க, அக்கா அக்கா மேல நிக்கிறாங்க, அண்ணன் ஒரு படி கீழே இறங்கி நின்னுகிட்டு இருக்கிறேன்.
இங்க ஒரு படி கீழே ஒரு படி மேல. தெரியும் அவங்களுக்கு என்ன அவ்வளவுக்கு இன்னும் பார்த்தது இல்லையா நம்மள?
ஓகேவா? நல்ல வின்னு.
என்னங்க நீங்களும் மூணு வருஷமா பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க.
ம்
நான்
இவங்க நம்ம இந்த கார்த்தியோட பால் காய்ச்சி வீட்டுக்கு போனோம் பாத்தீங்களா? அப்ப அங்க திருச்சிக்கு போனதுல இருந்து எல்லாரும் நீங்க குட்டியா இருக்கீங்க குட்டியா இருக்கீங்க. இவங்க வந்து என்கிட்ட கேக்குறாங்க, எங்க நீங்க குட்டியா குட்டியா இருக்கீங்கன்றாங்களே, எல்லாரும் நான் ஒரு குட்டியா இருக்கிறேன்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டேன்.
குட்டி குட்டினா என்னங்க குட்டி?
இல்லம்மா, வீடியோல பாக்குறதுக்கு பிராடா பெரிய ஆள் மாதிரி தெரியல, இங்க பாக்கும்போது சின்ன பிள்ளை மாதிரி தெரியல. அதைத்தான் அவங்க சொன்னாங்க. இல்லங்க குட்டின்னு கையை எப்படி காமிச்சாங்களா, எல்லாரும் நான் குட்டையா இருக்கேன் குட்டையா இருக்கேன்னு சொல்லிட்டாங்களோ, அவ்வளவு குட்டையாங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அதே நல்லா ஹை ஹீல்ஸ் வாங்கி தர சொல்லியிருக்கேன். நீ போகும்போதெல்லாம் ஹை ஹீல்ஸ் போட்டுட்டு போகணும்.
கடையில போன ட்ரிப் போகும்போது ஹீல்ஸ் ஹீல்ஸ் கேட்டேன். ஏம்மா இதுக்கு மேல நாங்க ஸ்டூலை வச்சு தான் இப்போ உண்டாக்கணும், இதுக்கு மேல ஹீல்ஸ் இல்லம்மான்ட்டாங்க. அப்புறம் அந்த ஹீல்ஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பழைய செருப்பை இழுத்து போட்டுக்கிட்டு வந்தாச்சு.
அப்புறம் என்ன இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலையான்னு கேட்டீங்க. நான் கொஞ்சம் முனிசிபாலிட்டி வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது. அதான் நான் சொன்னேன் மேலே ரூம் எடுக்கிற விஷயமா சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா.
ஆமா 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 ஆமா.
இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அவங்க பிளான் ஓகே சொல்லி க்ரீன் சிக்னல் கொடுத்தா மட்டும் தான் நமக்கு எடுக்க முடியும். இது பஞ்சாயத்து வீடுங்கிறனால கிடைக்குதா என்னன்னு அனுபவம் தெரியல.
அதாவது பஞ்சாயத்து வீடுன்ற வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பஞ்சாயத்துல இருந்து நமக்கு நாலு லட்சம் பாஸ் ஆயிருக்குல்ல, அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு வந்து அவங்க சாங்ஷன் தரணும். அவங்க வந்து பார்ப்பாங்க, பார்த்து இல்லை அவங்க சொன்ன டைம் ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம சௌரியத்துக்கு நம்ம பிளான் வரைச்சு கொடுத்து நம்ம அப்ரூவ் வேகமாக கிடச்சிரும். இது இப்போ அவங்க தரப்புல நம்ம எடுத்ததுனால அவங்க வந்து கொஞ்சம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றாங்க. ஆனால் கிடைச்சிரும்னு சொல்றாங்க.
தெரியல. ஆனால் என்ன டீட்டெயில் தெரியலங்க. ஆஃபீஸருக்கு இன்னும் ஒன்றும் சொல்ல கிடையாது. என்னை நம்ம கே கேட்குறவங்க
கொடுத்துட்டு வந்திருக்கு. அப்புறம் நம்ம மனு கொடுத்துருக்குது, அதுக்கு வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு போய் கேட்டா தான் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியும்.
என்ன ஏது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிடும். அது அந்த விஷயமா போக வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் அன்னைக்கு போக முடியல. ரெண்டு நாள் போனேங்க. ரெண்டு நாளாக கடவுள் புண்ணியத்தில் நல்ல வியாபாரம் கிடச்சிச்சு.
ம்
நேற்றுல சங்கடத்தில் வந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி கடவுள் கொடுத்துருந்தாரு. சரி, எங்கிட்டு போனாலும் ராஜா சாந்தாவை சங்கடப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கானது அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அளந்துடுறாரு. இன்னைக்கு போயிருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் அளந்துருப்பாரு.
கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்கும்.
இப்போ நான் சொல்ல முடியாது. நான் முனிசிபாலிட்டி போயிட்டு வரும்போது ஏதாவது ஃபோன் கால் வந்தால் கூட சுவிட்ச் ஆஃப் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
இங்க இருங்க. அப்படி இல்லை, நீ அடிக்கிறத விட நேத்து நேத்து ஒரு இங்க இருங்க, இப்போ மீசைக்கு என்ன கலர் பண்ண சொல்லி சொல்லிட்டேன். சாயந்தரம் வர லேட்டாச்சு, வீடியோ வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு சரி இதை கலர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் பண்ணி கலர் எடுத்து வச்சுட்டு வெளில உட்காந்துருக்கேன். ஆள் வரவே இல்லை. சரி என்னடா அளக்கணும், சாதா சாந்தான்னு கூப்பிடுறேன். அங்கே நின்றுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு சுப்லட்சுமி இருக்காங்க, அவங்க கிட்ட ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இங்கே நாயை காணணும்னு இந்த அம்மாட்ட ஃபோன் போட்டு என் நாயை காண நாயினாத்தே இவங்க உசுராச்சே, இவங்க இங்க இருந்து ஒரு ஃபோன் என்னடியா பாச்சு கேளுடி கேளுடி எங்க போச்சு வந்துரும் பேசாம இருடி அப்படின்னு இருந்தாங்க.
அங்கெல்லாம் முனிசிபாலிட்டிக்காரவங்க வந்து சும்மா பிடிச்சிட்டு போய் ஊசி போடுறாங்களாங்க.
ம்
இங்கே வந்து நம்ம ஊசி போடுறதுக்கும் காசு கொடுக்கணுங்க. என்னங்க இது அநியாயமாக இருக்குது. அது மாதிரி அங்கே கூட்டிக்கிட்டு போய் சும்மா ஃப்ரீயாக டு பிரசவம் நிறுத்தி விட்டுறாங்க த கோயம்புத்தூர்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாயை பிரசவம் நிறுத்தணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இங்கேருந்து கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு ஊட்டி வரைக்கும் கூட்டிக்கிட்டு போகணும். இதெல்லாம் அதிசயமாக இருக்குங்க.
ம் அப்படி இல்லை, அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இங்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்கே சில விஷயங்கள் இங்கே நல்லா இருக்குது. இங்கே சில விஷயங்கள் சூப்பராக இருக்குது, சில விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பெட்டராக இருக்குது, சில விஷயங்கள் தமிழ்நாட்டில் சூப்பராக இருக்குது, இங்கே ஒஸ்ட்டாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் எல்லாம் விரலுமே ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா?
ம் ஓ விரல் எதுவுமே ஒண்ணும் இல்லம்மா.
எல்லாம்
ஓ இருக்கிற இங்க பாருங்க, இங்க பாருங்க, என் கைக்கு சாந்தா கைக்கு எவ்வளவு, என் கை எவ்வளவு பெருசா இருக்கு மேல நீட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க.
இங்கே இருங்க, நெசமாத்தேன் என் கை ரொம்ப குட்டை, கை மட்டுமா குட்டை காலு.
ஆஹ் இதைத்தான் அவங்க சொன்னாங்க, குட்டியா இருக்கீங்க குட்டியா இருக்கீங்கன்னு சொன்ன காரணம் அதுதான்.
ஆனால் எவ்வளோ கலராக இருக்கு பாருங்கங்க.
ஓகேவா? இவங்க உடனே என்ன கலருக்கு போயிருவாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
கலர் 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 அப்படின்றது வந்து என்னைக்குமே தெரிஞ்சுக்க, இந்த கருத்த போர்டுல எந்த கலர் வச்சுனாலும் எழுதலாம். ஆனா ஒவ்வொரு கலர் போர்டுல வெள்ளையை வச்சு எழுதுனா மட்டும்தான் எழுத முடியும். புரியுதா? இப்ப கருப்பு போர்டுல வந்து வெள்ளையை வச்சோ நீலையை வச்சோ எதை வச்சு வேணாலும் எழுதலாம். இப்போ நீ இதுல வந்து கருப்பு இப்ப உடனே சொல்லிடுவாங்க வெள்ளை கலர்லயும் எதை வச்சு வேணாலும் எழுதலாமே அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
ஆ இன்னொன்று என்ன, இல்லை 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 நான் அப்படி சொல்ல வரல.
யோசிக்கிறாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு. ம்
கருத்தை இப்படி வச்சுக்கோங்க. க அப்படி வச்சாத்தே கொஞ்சம் கிளியராக தெரியும். எதையுமே தெரிய மாட்டேங்குது.
சரி சரி, நீ நவுத்தி எத்தி எத்தி நான் இங்க விழுக போறேன் இப்ப.
கருத்து நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன் நீ தாங்க.
ஆ பிடிச்சுக்கோங்க.
கருப்புக்கு வந்து கருப்பை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது யாருமே பேசக்கூடாது, தப்பு தான். நமக்கு கடவுள் கொடுத்த நேரம், நமக்கு கடவுள் கொடுத்த உடம்பு வாகு இப்படித்தான் இருக்கும். இதுதான் இந்த பிறவிலே நமக்கு தெரிஞ்சதுதான். அதை ஏத்துக்க பழகணும். நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனா ஏதாவது ஒரு தாட்டுல நம்ம கருப்புங்கிற ஒரு தாட்டு வருது, அதை நாங்க மாத்திக்கிறோம், முயற்சி பண்ணுவோமே தவிர முடியும்னு கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே கருப்பா பிறந்த எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். ஒரு ட்ரெஸ் கோட் எடுக்க போனா கூட இந்த கலர் நமக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிற தாட்டெல்லாம் எனக்கு இருக்கு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, இருக்குங்கிற நம்பிக்கையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்னு என்ன, ஒரு பொண்ணு பார்க்க போனா மாப்பிள்ளை கிட்ட வந்து நீங்க சொல்லி பாருங்க கருத்த பொண்ணுன்னு, ஒரு மாதிரி பார்ப்பாங்க. பொண்ணு வீட்டாளுங்க என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் பொண்ணு செவத்த பொண்ணா பாருங்க அப்படின்னு. மாப்பிள்ளைக்கே கட்ட போற மாப்பிள்ளைக்கே கருத்த பொண்ணை பிடிக்க மாட்டேங்குது. அல்ல வின்ன
இதனால் தாங்கள் உலகிற்கு சொல்ல வரும் கருத்து என்னவோ?
கருத்து என்னமோ, கருப்பு மோசம்லாம் சொல்லல, அதை வச்சு வம்புக்கு வந்துடாதீங்க எல்லாரும்.
ம். <laughs> அப்படி கிடையாது.
எந்த கலரா இருந்தா என்ன, எல்லா கலரும் இறைவன் கொடுத்ததே.
ம்.
சோ கொடுத்த கலரை நம்ம நல்லபடியா பார்த்துப்போம், முயற்சி பண்ணுவோம்.
ஏம்மா இதத்தாம்மா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நீ தாம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற.
இல்ல நான் வருத்தப்படலை, என்ன கலரா இருக்காரு பாருன்னு தான் சொன்னனே தவிர அதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணல. நான் கருப்பா இருந்தாலும் கலரானவரை கட்டிட்டேன், கலரான பிள்ளைகளை பெத்துட்டேன்னு கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கிட்டேன்.
இப்படி சொன்னோடனே அவங்க இன்னைக்கு கமெண்ட்ல சொல்லிடுவாங்க, ஏக்கா ராஜா அண்ணன் ஒரு முத்தன்னா நீங்க ரொம்ப கலரா அப்படின்னு.
என்னைய விட எங்க முத்து கலர் தான் எனக்கு. என் முத்து கலர் தான் உண்மையிலே. எங்க முத்து கருப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்களே. ராஜா அண்ணன் எப்படின்னா அவங்க இரு நிறம்ப்பா, நல்ல நிறம்தான், கருப்புன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, நல்ல வெள்ளச்சின்னு சொல்ல மாட்டாங்க.
இருநிறம், அவ்வளவுதான், மாநிறம்.
ஆஹ் அவன் கிடக்குறாப்பா தீ தணலா இருப்பாருன்னு சொல்லுவாங்க, நல்லா சிகப்பா இருக்கா அவங்கள. ஒரு இரு நிறமா இருக்கவங்க ராஜா கருப்பு கிடையாது, இரு நிறம். இப்ப என்னையெல்லாம் சாந்தா கருவாச்சின்றுவாங்க அந்த மாதிரி.
கருவாச்சின்னு நான் மட்டும் தான் கூப்பிடணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். சரி ஓகேவா?
ஆஹ் அதுல வருது ரைட்டு.
சரி ஓகே ஓகே. ரொம்ப நேரம் கை பிடிச்சி கை வலிச்சுக்கிட்டே இருக்குது. சரி ஓகேங்க, நாங்களும் சாப்பிட போறோம்.
ஆமாங்க சரி.
நாங்கள் அந்த ரேஷனுக்குலாம் போயிட்டு அந்த தம்பியை சின்னவனை ஸ்கூலில் விட்டுட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு மார்க்கெட்டில் காய்கறிலாம் வாங்கிட்டு வர லேட் ஆச்சு.
ஆ
காய்கறி வாங்கிக்கிட்டு வரும்போது தான் மேடம் ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எனக்கு தெரிஞ்ச வரியை பிடிச்சி வச்சு நான் பாட்டுக்கு ஒரு பாட்டை டான்ஸ் பண்ணி விட்டு வச்சுட்டேன்.
அது நான் யூடியூப்ல விடலை, அந்த பாட்டை வந்து நான் யூடியூப்ல விடலை, ஃபேஸ்புக்கில் அப்படியே எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்படியே விட்டுருக்கேன்.
ம்
அதுக்கு காப்பிரைட் வந்திருக்கான்னு தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும். சரி ஓகே, இவ்வளோ நேரம் எங்களுக்கு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.